அனைவருக்கும் ஒரு நற்செய்தி. நம்முடைய அத்வைதா செவன் எயிட் சிக்ஸில் இன்றைய தினத்திலிருந்து தினம்தோறும் வீடியோக்கள் உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படும். உங்களுடைய பெரும் ஆதரவை நான் வந்து அந்த சேனலில் எதிர்பார்க்குறேன், கொடுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்காக ஒரு தீப வழிபாட்டு முறையை இன்றைய தினம் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைதா சோ நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான செம்பருத்தி பூ பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த செம்பருத்தி பூ பரிகாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வேலை செய்யும். இதற்கு முன்பாக திடீர் பணவரவு ஏற்படுவதற்கு செம்பருத்தி பூ பரிகாரத்தை சொன்ன பல சகோதரிகள் வந்து நாங்கள் செய்தோம், உடனடி பலன் எங்களுக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எதனால் இதை வந்து நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, செம்பருத்தி பூ பரிகாரங்கள் அந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு நன்மையை தருவதாக இருக்கும். அதற்கு அடுத்து, அதாவது திடீர் பணவரவுக்கு அடுத்து ஒரு காப்பர் சொம்பில் செம்பருத்தி பூ போட்டு வச்சு அந்த ஒரு பரிகாரத்தையும் செய்ய சொல்லியிருந்தேன். அதுலேயும் நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சது அப்படின்னு நிறைய சகோதரிகள் சொல்லியிருந்தாங்க. அதே அளவுக்கு, அதைவிட இன்னும் கொஞ்சம் அதிகமான அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து நாம் அதாவது ஒரு எலுமிச்சம் செடி கீழே வந்து செய்யணும். அதாவது இந்த எலுமிச்சம் செடி அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் எங்கள் வீட்டில் நாங்கள் சின்னதாக வச்சு வளர்க்குறோம், அங்கே செய்யலாமா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. இது வந்து எந்த செடியாக இருந்தாலும், இப்போ வந்து ஒரு விருட்ச பரிகாரம் சொல்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு விருட்சத்தில் அது வந்து சின்ன செடியாக இருந்தாலும் ஒரு நூறு இலைகளுக்கு மேலே இருந்தால் தான் அந்த செடிகளில் நாம் பரிகாரத்தை பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம் செடி, இந்த எலுமிச்சம் செடி பார்த்திங்கன்னா சாக்ஷாத் அதாவது துர்க்கையினுடைய சொரூபம், துர்காதேவி இங்கே வந்து வாசம் செய்வதாக நமக்கு சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு துர்க்கையினுடைய சொரூபமாக கருதப்படுவது இந்த எலுமிச்சை செடி. என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒன்பது நாட்கள் மட்டுமே இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டியது இருக்கும். காலை நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்யணும். அதாவது காலை அப்படின்னு சொல்லும்போது ஒரு பத்து மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து முடித்து விடுவது ரொம்பவே சிறந்தது. அதாவது டிஃபன் எதுவும் சாப்பிடுவதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. எந்த பரிகாரமாக இருந்தாலும் அதை வந்து காலையில் நாம் எந்த விதமான உணவும் எடுத்துக்கொள்ளாமல் அதற்கு முன்பாகவே இந்த பரிகாரங்களை செய்து விடுவது அது நமக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும்.
ஒரு செம்பருத்தி பூ, கொஞ்சமாக வெல்லம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த எலுமிச்சம் செடி கீழே வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒன்பது நாட்களும் தொடர்ந்து செய்யணும். இயற்கை இடையூறுகள் வந்தால் என்ன செய்வது அப்படின்ற கேள்வி வரும். ஒன்பது நாள் தானே, அதனால் நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு அதற்கு பிறகு வந்து இதை ஆரம்பம் செய்யுங்க. அதாவது இதை வந்து யாருக்காவது யார் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அவர்களுக்காக அவர்களே செய்வது தான் சிறந்தது. இந்த செம்பருத்தி பூவில் ஒற்றை செம்பருத்தி ரொம்ப சிறந்தது. அது இல்லை அப்படின்னா வேறு எந்த செம்பருத்தியாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வெல்லத்தினுடைய அளவு என்பது கிடையாது. கொஞ்சமாக வெல்லம் எடுத்து ஒரு செம்பருத்தி பூ எடுத்துகிட்டு போங்க. அந்த மரத்துக்கு அடியில் வந்து வச்சுடுங்க. இத்தனையும் சொன்ன எதற்காக இந்த பரிகாரம் அப்படின்னா நோய் தீர்வதற்கு. இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்கும் இந்த நோய் பிரச்சனை வந்து பெருசாக இருக்குது. அதனால் அந்த செடி கீழே வச்சுட்டு நோய் உங்களுக்கு என்ன இருக்கோ, என்ன வியாதி இருக்கோ அதை சொல்லி இது தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த பூவையும் அந்த வெல்லத்தையும் போட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அந்த வியாதியில் இருந்து உங்களுக்கு அந்த ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போவோம், அந்த மருந்து நமக்கு செட் ஆகாது, அது இன்னொரு வியாதியில் கொண்டு போய் நமக்கு முடியும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் வியாதிகள் நயமாவதோடு மட்டும் இல்லாமல் யாரிடத்தில் போனால் நமக்கு அந்த வியாதி சீக்கிரமாக குணமாகும் அப்படின்ற ஒரு இதையும் வந்து இந்த ஒரு பரிகாரம் நமக்கு காட்டும். எப்படி அப்படின்னா விருட்சங்கள் தான் இயற்கை. அப்போது நாம் இந்த இயற்கையிடம் சொல்லும்போது அதிலேயும் இந்த துர்க்கையினுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய எலுமிச்சம் செடி கீழே நாம் சொல்லும்போது நிச்சயமாக அந்த தாய் வந்து நமக்காக கூடிய விரைவில் அருள் செய்வாங்க. அதற்கு துர்க்கை கோவில்லையே செய்யலாமே அப்படின்னு கேட்டால் விருட்ச சாஸ்திரத்தில் நமக்கு சொல்லப்பட்ட பரிகாரம் இது. அதனால் விருட்ச சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பரிகாரத்தை நாம் செய்யும்போது நமக்கு இன்னும் சீக்கிரமாக ப அந்த பலன் என்பது நமக்கு கிடைக்கும். அதனால் எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் நீங்கள் வந்து செய்யணும். டாக்டருடைய அந்த அட்வைஸை கேட்டுட்டு இந்த பரிகாரங்கள் செய்யும்போது இரண்டும் சேர்ந்து நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.